வணக்கம். தமிழகம் முழுக்க இருக்கின்ற மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், இளைஞிகள் மற்றும் பணியில் இருப்பவர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் ஆக வேண்டும், சட்டம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு மேடையை உருவாக்கி தர வேண்டும், ஒரு தளத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக முடிவெடுத்து அதற்கான ஆயத்த பணிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து தற்பொழுது லக்னோ பல்கலைக்கழகத்தில் மிக குறைந்த கட்டணத்தில் சட்டம் பற்றிய டிகிரி வாங்குவதற்கு, சட்டம் பயிலுவதற்கு உங்களுக்கு ஒரு மேடையாக எங்களுடைய அகாடமி, ரியல் எஸ்டேட் அகாடமி இயங்கும். அதற்கான ஆயத்த பணிகளை செய்து கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து சமூக ஊடகங்களில் விளம்பரங்களை அனுப்பி கொண்டிருந்து நிறைய அழைப்புகள் அதற்காக வந்து கொண்டிருக்கின்றது. படிப்பு என்பது மாணவ பருவத்தில் தான் வரும் என்று இல்லை. படிப்பு என்பது எப்பொழுதுமே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அதுவும் இந்த நாட்டில் சட்டப்படிப்பு என்பது சாதாரண சாமானியர்கள் அதிக அளவிலே படித்துவிட்டால் நிச்சயமாக ஒரு குழந்தையை காதை பிடித்து திருவது போல இந்த அரசு எந்திரத்தை மக்களின் பக்கம் நாம் திருப்ப முடியும். அதற்கு சாமானியர்கள் சட்டம் பயிலுதல் மிக முக்கியமானதாகும். சட்டம் ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்டாக, அதாவது சட்டத்தை பயன்படுத்தி நீதிமன்றத்திலிருந்து நீதியை பெறுவதற்கு காஸ்ட்லியாக பொருளாக அது மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. இலவச சட்ட உதவிகள் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஹை ப்ராடக்டாக, ஒரு ஹை இன்கம் குரூப்போட ப்ராடக்டாக அது இருக்கிறது. அதை மாற்றணும் அப்படின்னா சட்டத்தை சாமானியர்களும் பயில வேண்டும். சட்டத்தை அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்கள் கண்டிப்பாக கையில் எடுத்து பயில வேண்டும். அப்படி பயில்வதற்கு உதவி செய்வதற்கு ஒரு மேடையாக இந்த எங்களுடைய பிராப்தம் ரியல் எஸ்டேட் அகாடமி லக்னோ பல்கலைக்கழகத்தோடு இணைந்து கடந்த 2 ஆண்டுகளாக அவர்களுடன் தொடர்ந்து பயணப்பட்டு ஒரு நாமினலான ஒரு கட்டணத்தில் இந்த சட்டப்பயிற்சி பள்ளியை உங்களுக்காக தொடங்கவிருக்கின்றோம். இப்போது கம்பேரிட்டிவ் நிறைய இருக்குது. நிறைய பேர் ஆந்திராவில் போய் படிக்கிறாங்க, வெளியே போய் படிக்கிறாங்க, வேறு ஸ்டேட்டில் படிக்கிறாங்க. தாராளமாக படிக்கலாம், எங்கே படித்தாலும் சரி. ஆனால் சப்போர்ட்டிங் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். அக்கௌண்டபிலிட்டி, கேள்வி கேட்க ஆள் கிடையாது. படிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்க ஆள் இல்லை. பிராப்தம் அகாடமியில் நீங்கள் இணைந்தால் நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்க ஆள் இருக்குது. ஆன்லைன் மூலமாக ஜூம் வகுப்புகள் வாரந்தோறும் நடக்கப்படும். கேள்விகள், வினாத்தாள்கள், பயிற்சிகள், மாதத்திற்கோ அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை ஒன்று கூடல் பயிற்சிகள், நேரடியாக பயிற்சிகள் என்று தொடர்ந்து தேர்வுக்காக உங்களை தயாரிக்கின்ற பணியினை எங்களுடைய அகாடமி உங்களுக்கு செய்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் லக்னோ சென்று எழுதுவது, அதற்கு தங்கும் வசதிகள் போன்ற ஏற்பாடுகளையும் அதற்கான வழிகாட்டுதல்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து கொடுக்கும். 100% எந்தவித சட்டத்திற்கு எதிரான காரியமும் அல்லாத அருமையான தொடர் பயிற்சி வகுப்புகளை நீங்கள் வந்து இந்த பயிற்சி வகுப்பில் பயன்படுத்தி நீங்கள் வழக்கறிஞராக மாறலாம். நாம் குறைந்தது இன்னும் ஒரு 3லிருந்து 5 ஆண்டுகளுக்குள் கிட்டத்தட்ட ஒரு 1000 வழக்கறிஞர்களை தமிழகம் முழுவதும் உருவாக்கிவிட்டால் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் சமூகத்தில் ஒரு இம்பேக்டை அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களின் கிட்ட நம்மளால் உருவாக்க முடியும் என்ற நினைப்பில் இந்த காரியத்தை நான் செய்கின்றேன். வாய்ப்பிருக்கின்ற நண்பர்கள், ஏனென்றால் படிப்பு ஒருத்தர் சிலர் வந்து அங்கீகாரத்திற்காக படிப்பாங்க, சிலர் வந்து பந்தாவுக்காக படிப்பாங்க, ஜபர்தஸ்துக்காக படிப்பாங்க, சிலர் வந்து உண்மையாகவே சமூகத்தை மாற்ற வேண்டும், நான் இருக்கின்ற சமூகத்தில் நான் வழக்கறிஞராக மாறி மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களும் இருப்பார்கள். இந்த நான் இருக்கின்ற சமூகத்தில் நான் வழக்கறிஞராக ஆக வேண்டும் என்று நினைக்கின்ற அன்பர்கள் கட்டாயம் சேருங்கள். கட்டணம் எல்லாம் நாமினலாக உங்களுக்கு ஏற்றாற் போல ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்காக அந்த லக்னோ பல்கலைக்கழகத்திலே முறையாக பேசி அதற்கான வேலைகளை செய்வதற்கான எங்களுடைய பங்குதாரர்கள் எல்லாம் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்கள் அனைவரின் என்ரோல்மெண்ட்டுகளை எதிர்பார்க்கிறேன். இது ஒரு நீண்ட கால ஒரு தொடர் பயணம். எனவே வந்து நிச்சயமாக இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி சட்டம் பயிலுங்கள். சட்டத்தின் மூலமாக சமூக மாற்றத்தை உருவாக்குங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.